எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர்மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சத்தியம் என்ன தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து உங்கள் பாரத்தை என்னிடத்திலே வைத்து விடுங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அநேக பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? கடக்க முடியாத பாதையில் நான் பயணிக்கிறேன் என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? வேதனையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு தீர்வு உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்கள் கவலைகள் யாவையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள். உங்கள் காரியங்களை பார்த்து கொள்ளுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களுக்கு சமாதானம் அருளி செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு நல்ல நண்பனாக இருக்கிறார். உற்ற தோழனாக மாத்திரமல்ல, தகப்பனாக இருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளை கூட ஆதரிக்கிற தேவன் அவர். பரதேசிகளை காப்பாற்றுகிற தேவன், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எந்த கடின பாதையும் உங்களை சோர்வுற பண்ணிவிடக்கூடாது என்பதில் ஆண்டவர் கரிசனை உடையவராய் இருக்கிறபடினாலே இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல மிகுந்த வேதனையோடு, துக்கத்தோடு, பலவீனத்தோடு, வியாதி படுக்கையில கூட இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற உங்கள் வாழ்க்கையில இளைப்பாறுதலை கொடுக்கும்படி தேவன் இந்த காலை வேளையிலே கடந்து வந்திருக்கிறார். நம்பிக்கையோடு அவர் கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயது வரை நான் ஆண்டவரை அறியாதவனாக இருந்தேன். அந்த இருபத்தி ஒன்பதாவது வயது என் வாழ்க்கையில் மிகவும் கடினமான நாட்கள். கடக்க முடியாத பாதை, வாழவும் முடியவில்லை, மரிக்கவும் வழியில்லாமல் காணப்பட்டது. என் எதிர்காலத்தை குறித்த எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் தவறிப்போய் விழுகிற ஒரு மனுஷனைப் போல உளையான சேற்றிலே அலைந்து கொண்டிருந்த ஒரு நிலைமை எனக்கு காணப்பட்டது. ஆனால் ஒரு நாள் என்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயதிலே இயேசு எனக்கு அடைக்கலமாய் வந்தார். இதோ இன்று எனக்கு ஐம்பத்தி ஏழு வயதாகிறது. அன்றிலிருந்து இன்று வரை என் பாரங்களை எல்லாம் அவரே சுமக்கிறார், என் வேதனைகளை எல்லாம் அவரே மாற்றுகிறார். எனக்கு இளைப்பாறுதலை கொடுத்து அவருடைய கனமான ஊழியத்தையும் செய்யும்படி ஆண்டவர் என்னை பணித்திருக்கிறார். இன்று வரை ஏன் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படி நான் அவருக்குள்ளே என்னை காத்துக்கொள்ள அர்ப்பணித்திருக்கிறேன். அதை போலவே கடின பாதையிலும் வேதனையின் பாதையிலும் ஒருவேளை இந்த காலை வேளையிலே நீங்கள் கடந்து சென்று கொண்டிருப்பீர்களானால் உங்கள் காரியங்களை தேவனுடைய பாதத்திலே வைத்துவிட்டு, ஆண்டவரே இந்த காரியம் என்னால் முடியாது, இதிலிருந்து வெளியே வர எனக்கு வழி தெரியவில்லை, ஆனால் நீரோ சர்வ வல்லமையுள்ள தேவன், அன்பான தேவன், என்னை விடுதலையாக்கும், எனக்கு சமாதானத்தை தாரும் என்று அவருடைய பாதத்தில் ஒப்புக்கொடுங்கள். கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து உங்களை ஆதரித்து உங்கள் கால்கள் தள்ளாட விடாமல் உங்களை நேர்த்தியாய் வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலே வருத்தப்பட்டு பார சுமக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய பாதத்தண்டை வரும்படி அவர்களை பலப்படுத்தின உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே வைத்துவிட்டு ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க அவர்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். ஆமேன்.